தங்கமயில் இந்த வீட்டுக்கு வராம இருந்திருந்தாங்கன்னா பாண்டியன் குடும்பத்துல இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். தங்கமயில் வந்து அவங்களோட சுயநலத்துக்காகவும் அவங்க மாட்டிடக்கூடாது தப்பிக்கணுங்கிறதுக்காகவும் ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்த பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்திருந்தாங்க. ஆனா அவங்க பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்தது யாருக்குமே தெரியாது, வீட்டுல யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தங்கமயில் சொன்ன எல்லா விஷயத்தையுமே வந்து கதிர் வெளியே நின்று ஒட்டு கேட்டுட்டாரு. இது தெரியாம தங்கமயில் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி கதிர் கிட்ட போய் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்பாவோட வண்டியை வாங்கி ஓட்ட வேண்டியதானே, எதுக்கு ஃப்ரெண்டோட வண்டியெல்லாம் வாங்கி ஓட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்னோட ஃப்ரெண்டோட வண்டி தான், இது ஓட்டுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கதிர் சொல்லிடுறாரு. அதோட விடாம தங்கமயில் வந்து இப்படி கேட்டதுக்கு பதிலடியா, நீங்க எதுக்கு ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தை போய் அப்பா கிட்ட சொன்னீங்க, ராஜியோட டியூஷனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, தேவையில்லாம அடுத்தவங்க பிரச்சனையில நீங்க ஏன் மூக்கம் நுழைக்கிறீங்க, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு கதிர் வந்து தங்கமயில் கிட்ட ரொம்பவே கோவமா சொல்லிடுறாரு. தங்கமயில் வந்து இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கதிருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கவும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம, நான் இந்த வீட்டுல ஒரு ஆள் கிடையாதா, எனக்கு மட்டும் இந்த குடும்பத்துல அக்கறை கிடையாதா, நான் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் என்னமோ ரொம்பவே நல்லவங்க மாதிரி கதிர்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த தங்கமயிலோட நாடகம் எல்லாம் வெளுக்க போகுது. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து தங்கமயில் சொன்னதை வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்துல நான் சொல்றதை கேட்டுட்டு இருந்தா இருங்க, இல்லாட்டி எல்லாரும் வீட்டை விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரி ராஜியும் வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பயங்கரமா திட்டிடுறாரு. கோபத்தோட வேற கதிர் வந்து பழனி கிட்ட கண்டிப்பா இந்த வீட்டை விட ஒரு பெரிய வீடா நான் கட்டுவேன், இவரை விட நான் நல்லபடியா வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லிட்டு பழனி கிட்ட சபதம் விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தங்கமயில் தான். அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்கள பத்தியும் அவங்க குடும்பத்தை பத்தின உண்மையை சரவணன் கிட்டயோ இல்ல பாண்டியன் வீட்டுல இருக்கவங்க கிட்டயோ சொல்லியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்ப அவங்க பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாரையுமே பிரச்சனையில மாட்ட வச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலோட இந்த கெட்ட எண்ணத்துக்கு கூடிய சீக்கிரமே அவங்க பெரிய பிரச்சனையில மாட்ட போறாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.